வணக்கம் dpk talks. Pandian stores சீரியலில் gomathi கதாபாத்திரத்தில் ரொம்பவும் சூப்பராக நடிக்கிறவங்களை பற்றின biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கோமதியாக இந்த சீரியலில் நடிக்கிறவங்களோட உண்மையான பெயர் nirosha. இவங்க 1971ஆம் ஆண்டு ஸ்ரீலங்காவில் இருக்க கொழும்புல தான் பிறந்திருக்காங்க. இவங்களோட அப்பா தமிழ்நாடு, அம்மா ஸ்ரீலங்கா. பழம்பெரும் தமிழ் நடிகர் எம்.ஆர். ராதா அவங்களோட மகள் தான் nirosha அவங்க. இதே போல் நடிகை ராதிகா அவங்களோட உடன் பிறந்த சகோதரி. nirosha அவங்களோட கணவர் தான் பிரபல 90s நடிகரான ராம்கி அவர்கள். nirosha அவங்களோட ஃபேமிலி பேக்ரவுண்டில் இருக்கிற எல்லோருமே மீடியாவில் மிகப்பெரிய அளவில் சாதித்தவங்க. nirosha அவங்களுமே 90ஸில் ஒரு மிகப்பெரிய ஹீரோயினாக இருந்தவங்க. இவங்க முதல் முறையாக மீடியாவில் அறிமுகமானது எம்.ஆர். ராதா அவங்களோட மகள் கதாபாத்திரத்தை தான். தாலி பெண்ணுக்கு வேலின்ற திரைப்படத்தில் இவங்களோட 3 வயசில் இவங்க சைல்டு ஆர்டிஸ்ட்டாக எம்.ஆர். ராதா அவங்களோட மகளாக நடிச்சிருப்பாங்க. இதுக்கப்புறம் 1988ஆம் ஆண்டு அக்னி நட்சத்திரம் திரைப்படத்தில் ஹீரோயினாக இவங்க மணிரத்னம் திரைப்படத்தில் அறிமுகமாகறாங்க. இந்த திரைப்படத்துக்கு அப்புறம் பல திரைப்படங்களில் இவங்க ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. குறிப்பாக இவங்களோட கணவர் ராம்கி அவர்களோட செந்தூரப்பூவை ஆரம்பித்து பல திரைப்படங்களில் அவருக்கு பேரா இவங்க தான் நடிச்சிருப்பாங்க. அப்போது தான் இவங்க இருவருக்குமே காதல் ஏற்பட்டு கல்யாணத்தில் முடிஞ்சிருக்கு. பழம்பெரும் நடிகர் எம்.ஆர். ராதா அவங்களோட மகளாக தாலி பெண்ணுக்கு வேலின்ற திரைப்படத்தில் அறிமுகமான இவங்க இப்போது கடைசியாக நடித்த படம் 2025ஆம் ஆண்டு ரஜினி நடிப்பில் வெளியான லால் சலாம் திரைப்படத்தில் ரஜினி அவங்களுக்கு ஜோடியாக nirosha அவங்க தான் நடிச்சிருப்பாங்க. சினிமாவில் இவங்க ரொம்பவும் பிரபலமாக நடிச்சிருந்தாலும் சீரியல்லையுமே ரொம்பவும் ஃபேமஸ். அதுவும் சன் டிவியில் இவங்க சின்ன பாப்பா பெரிய பாப்பா நடித்த சீரியல் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 5-6 ஆண்டுகளுக்கு மேலே இவங்க சின்ன பாப்பா பெரிய பாப்பா சீரியலில் லீட் ரோலில் நடித்தாங்க. இதுக்கப்புறம் தான் இப்போது தான் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் gomathi கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு இருக்கிறாங்க. இவங்களோட நடிப்பு பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டிபிடாக சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.